Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam, Madras High Court driver exam, இந்த மாதிரி டிரைவர் எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய டெக்னிக்கல் டைப் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாகனங்களில் உள்ள பாகங்களை கையின் மூலம் துடைக்க முடியாத இறுக்கமான இடங்களில் படிந்திருக்கும் நுண்ணிய தூசுகளை சுத்தம் செய்ய டேஷ் பயன்படுகிறது. ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. நான் இல்லைனா ஃபியூ செகண்ட்ஸில் உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். இந்த கொஸ்டினுக்கான விடை வெற்றிட தூசு உறிஞ்சி, வேக்யூம் கிளீனர். நிறைய வீட்லேயே வந்து வேக்யூம் கிளீனர் வச்சு தான் சுத்தம் பண்ணுவாங்க. இது நம்ம கை வச்சு சுத்தம் பண்ணணும் அவசியம் இல்லை. அது எங்கேயாவது நம்மளால் கை வச்சுலாம் சுத்தம் படுத்த முடியலை அப்படின்னா அது அழகாக வந்து பம்ப் பண்ணி எடுத்துரும், சக் பண்ணிடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தான் இப்போ வாகனங்களையும் இதே மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. வெற்றிட தூசு உறிஞ்சி, வேக்யூம் அப்படின்னா வெற்றிடம்னு அர்த்தம். அதுதான் வேக்யூம் கிளீனர். உங்களுக்கு வந்து சப்போஸ் இந்த டேர்ம் அப்படியே மாற்றி தமிழில் கூட கொடுப்பாங்க, வேக்யூம் கிளீனர்னு கூட கொடுப்பாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு இங்கிலீஷ் நீங்கள் சேர்த்து கொடுத்துருக்கேன், படிச்சுக்காங்க. வாகனங்களில் முன் அச்சு மற்றும் பின் அச்சில் உள்ள சக்கரங்களின் மேலே உள்ள அதிக எடையினை சமப்படுத்திட டேஷ் பயன்படுகிறது. இதற்கான விடை சக்கரங்களை சமநிலைப்படுத்தும் இயந்திரம், அதாவது வீல் பேலன்சிங் மெஷின். ஹைட்ரோமீட்டர் மூலம் அளக்கப்படுவது. பேட்டரியில் உள்ள மின்பகு பொருள் அடர்த்தி. பேட்டரியில் இருக்கக்கூடிய மின்பகு பொருளோட அடர்த்தியை தான் நம்ம ஹைட்ரோமீட்டர் மூலம் அளக்கலாம். தென் இது உள்ள என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த கந்தக அமிலம் இருக்கும், சல்ஃபூரிக் ஆசிட். அது ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கந்தக அமிலம் தான் இருக்கும். பெட்ரோல் என்ஜினில் தீப்பொறியின் தன்மையை சோதனை செய்ய பயன்படுவது. இதற்கான விடை ஸ்பார்க் பிளக் டெஸ்டர். அதாவது தீப்பொறி அப்படின்னா இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்பார்க் அப்படி சொல்லுவாங்க. ஸோ இப்போ பெட்ரோல் என்ஜின்லேருந்து உங்களுக்கு தீப்பொறி வரும். அந்த தீப்பொறியோட தன்மையை சோதனை செய்கிறதுக்கு ஸ்பார்க் பிளக் டெஸ்டர் யூஸ் ஆகும். யூஸ்வலாக டெஸ்ட்டை நம்ம யூஸ் பண்ணுவோம் தெரியும். அதுபோல் வாகனங்களுக்கு அந்த ஸ்பார்க் வர்றது எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ஸ்பார்க் பிளக் டெஸ்டர்.
ஆட்டோமொபைல் என்ஜினில் திடநிலை எரிபொருளை ஏன் பயன்படுத்துவதில்லை? ஏன்னா குறைந்த வெப்ப ஆற்றல் மற்றும் அதிக அளவு சாம்பல் புகை வெளியிடுவதால். அதனால தான் வந்து நம்ம திடநிலை எரிபொருளை பயன்படுத்துறதே கிடையாது. அதனால் திரவ நிலை எரிபொருள் தான் மேக்சிமம் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஆட்டோமொபைல் என்ஜினில் பயன்படுத்தும் திரவநிலை எரிபொருட்கள் எந்த வகையை சார்ந்தது? கனிம எண்ணெய் வகை. என்ஜினில் பயன்படுத்தக்கூடிய திரவநிலை எரிபொருள் என்ன? கனிம எண்ணெய் வகை. அது பூமிக்கு அடியிலேருந்து கிடைக்கக்கூடிய கனிமங்கள், அதுதான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இந்த டீசல், பெட்ரோல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கனிம வகை தான். திரவ நிலை எரிபொருட்கள். இதற்கு விடை அனைத்துமே உண்டு. பெட்ரோல், ஆல்கஹால், டீசல். நமக்கு வந்து பெட்ரோல் டீசல் தெரியும். ஆனால் பயோ டீசல் இருக்குது, ஆல்கஹால் இருக்குது, மெத்தனால், எத்தனால் எல்லாமே பார்த்திங்கன்னா திரவநிலை எரிபொருட்கள் தான். ஆனால் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது பெட்ரோல், டீசல். பட் இது எல்லாமே ஆனால் திரவநிலை எரிபொருட்கள் வரும். ஒரு எக்ஸாம்பிள் கூட கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, பின்வருவற்றில் எது திரவநிலை எரிபொருள்னு கேட்டு இந்த எத்தனால், மெத்தனால் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதனால் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து அனைத்தும் கொடுத்துருந்தா ஒவ்வொரு பாயிண்ட்டுமே தெளிவாக படிச்சுக்காங்க. வாயு நிலை எரிபொருள், அழுத்தப்பட்ட பெட்ரோல் வாயு நிலை, அதாவது எல்பிஜி, லிக்விஃபைட் பெட்ரோலியம் கேஸு. இந்த ரெண்டு ஆப்ஷனும் பாருங்கள். லாஸ்ட் ஆப்ஷன் அனைத்தும். ஆக்சுவலாக இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து அனைத்துமே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாயுநிலை எரிபொருள் தான். எல்பிஜி, எல்என்ஜி, சிஎன்ஜி. அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயு அப்படின்னா கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ், அதுதான் சிஎன்ஜி. எல்என்ஜி அப்படின்னா லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸ், திரவ நிலையில் இயற்கை எரிவாயு. அது இல்லாமல் ஹைட்ரஜனும் உண்டு. அப்புறம் ஃபஸ்ட்டில் பாருங்கள், அழுத்தப்பட்ட பெட்ரோல் வாயு நிலை எல்பிஜி, லிக்விஃபைட் பெட்ரோலியம் கேஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாயு நிலை எரிபொருள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் அனைத்தும். ஆக்டேன் எண் மூலம் எந்த எரிபொருளின் தரத்தை அறியலாம்?
பெட்ரோலோட தரத்தை தான் இந்த ஆக்டேன் எண், ஆக்டேன் நம்பர் கூட சொல்லலாம், அது மூலமாக அறியலாம். சீடேன் எண் மூலம் எந்த எரிபொருளின் தரத்தை அறியலாம்? டீசல். ஆக்டேன்னா பெட்ரோல் ஞாபகம் வச்சுக்கோங்க, சீடேன் எண்ணா diesel. T N S T C driver cum conductor exam, Madras High Court driver exam, இந்த மாதிரி டிரைவர் எக்ஸாம்க்குலாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு நோட்ஸ் வேணும் அப்படின்னா இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. இதிலே உங்களுக்கு Tamil questions, general studies questions and technical questions எல்லாமே கவர் ஆகிடும். ஃபஸ்ட் எய்ட் கொஸ்டின்ஸும் கவர் ஆகும். நீங்கள் வந்து பே பண்ணுறதுலேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நாங்கள் டெஸ்ட் பேட்சாகவும் கண்டக்ட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே கண்டக்ட் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு தேவைன்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. எரிபொருளை எரிக்கும் போது உண்டாகும் வெப்ப ஆற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றி கொடுக்கும் சாதனத்திற்கு டேஷ் என்று பெயர். என்ஜின் என்று பெயர். பிரேக்கு, டயரு, கிளச் இதோட ரோலாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். என்ஜின் தான் வந்து என்ன பண்ணுன்னா எரிபொருளை எரிக்கும் போது உண்டாகும் வெப்ப ஆற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றி கொடுக்குது. இந்த கொஸ்டினை எப்படி டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருந்தாங்கன்னா, வெப்ப ஆற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றும் பொழுது என்ஜின் வந்து எரிபொருளை என்ன பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. எரிபொருள் எரியும் அப்படிங்கிறதே ஆப்ஷனாக கொடுத்துருந்தாங்க. ஒரு தடவை மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ எரிபொருளை எரிக்கணும், அது எரிக்கும் போது தான் அந்த வெப்ப ஆற்றல் இயந்திர ஆற்றலாக மாற்றி கொடுக்குது. இது வந்து என்ஜின் வந்து மாற்றி கொடுக்குது. இதை ஞாபகம் வச்சுக்காங்க. டேஷ் வாகனத்தின் இதயமாக கருதப்படுகிறது. என்ஜின். என்ஜின் தான் வாகனத்தோட இதயம். பெட்ரோல் என்ஜின் பற்றிய கூற்றுகளில் எது சரி? மூணு ஆப்ஷன் இருக்கும், எல்லாமே படித்து பாருங்கள். பெட்ரோல் என்ஜின் பற்றிய கூற்றுகளில் எது சரி? இதான் கொஸ்டின்.
ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்தும், எல்லாமே உண்டு. அமெரிக்காவில் பொறுத்த வரைக்கும் பெட்ரோலை கேசலின் என அழைப்பதால் இது கேசலின் என்ஜின் எனவும் அழைக்கப்படுகிறது. அது இங்கிலீஷில் இப்படி கொடுத்துருக்காங்க கேசோலின், தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கேசலின் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ஜின் பேரே கேசோலின் என்ஜின் அப்படின்னு அழைக்கப்படுது. கரெக்டு தான். பெட்ரோலும் காற்றும் கலந்த கலவை, இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கொஸ்டினாகவே கேட்டிருந்தாங்க. அதாவது எதோட கலக்கப்பட்டு பெட்ரோல் என்ஜினில் போகப்படுது பெட்ரோல் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. பெட்ரோலும் காற்றும் கலந்த கலவை, இது ரெண்டும் மிக்ஸ் ஆகணும். இது ரெண்டும் மிக்ஸ் ஆகி தான் என்ஜின்குள்ளே செலுத்தப்பட்டு மின் தீப்பொறி மூலம் எரிக்கப்படுவதால் இதனை ஸ்பார்க் இக்னிஷியன் என்ஜின் என்று அழைக்கிறோம். இதுக்கு இன்னொரு நேமு ஸ்பார்க் இக்னிஷியன் என்ஜின். இது நான்கு வீச்சு என்ஜின் என்றும் அழைக்கப்படுகிறது. இது மூணுமே பெட்ரோல் என்ஜினுக்கு கரெக்டான பாயிண்ட் தான். இது ஒவ்வொன்றுத்தையுமே நீங்கள் வந்து தனித்தனியாக தெளிவாக படிச்சுக்காங்க. கொஸ்டின் வந்து எப்படி வேணால் வரலாம். ஸோ அனைத்துமே உண்டு. டீசல் என்ஜின் பற்றிய கூற்றுகளில் எது சரி? லாஸ்ட் ஆப்ஷன் வந்து அனைத்தும். நீங்கள் படித்து பாருங்கள். இதுக்கு இத்தனை ஆப்ஷன் கொடுத்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்தும் தான். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ருடால்ஃப் டீசல் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டதால் இது அவர் பெயர்லேயே டீசல் என்ஜின் என அழைக்கப்பட்டது. இது கரெக்டு தான். டீசல் என்ஜின் நேமே எப்படி வந்திருக்கு இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ருடால்ஃப் டீசல் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. உங்களுக்கு கொஸ்டின் இப்படி கேட்கலாம், டீசல் என்ஜினை கண்டுபிடித்தவர் யாருன்னு கேட்கலாம், ருடால்ஃப் டீசல். எரிபொருளும் காற்றும் கலந்து சிலிண்டருக்குள் செல்லாமல், இதை வந்து நம்ம வந்து இந்த பாயிண்ட்டை கரெக்டாக பார்க்கணும். ஆனால் நம்ம பெட்ரோல் என்ஜினில் ரெண்டும் கலந்து தான் செல்லும் அப்படின்னு பார்த்தோம். இங்கே வந்து அப்படி கிடையாது. காற்று மட்டும் உள்ளிழுக்கும் வீச்சின் போது உள்ளிழுக்கப்பட்டு அழுத்தப்படுவதால் அதிக வெப்பம் ஏற்பட்டு ஆற்றல் அதிகமாக வெளிப்படுகிறது. இது கரெக்டு. அடுத்து தேர்ட் பாயிண்ட்டு, டீசல் என்ஜின் குறைந்த பராமரிப்பை உடையதாலும் டீசலின் விலை குறைவாக இருப்பதாலும் அதிகமான வெப்பத்திறன் கிடைப்பதாலும் கனரக வாகனங்கள் அனைத்திலும் டீசல் என்ஜின் பயன்படுத்தப்படுகிறது. உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம் இந்த மாதிரி, கனரக வாகனங்களில் எந்த என்ஜின் வந்து அதிகமாக பயன்படுத்தப்படுது அப்படின்னா உங்களுக்கு டீசல் என்ஜின். இதுவும் ஒரு கொஸ்டினாக நீங்கள் வந்து படிச்சுக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து சரியான பாயிண்ட்டு தான். அதுபோல் டீசல் விலை வந்து குறைவு, எதை விடனா பெட்ரோலை விட குறைவு, அதுவும் ஞாபகம் வச்சுக்காங்க. என்ஜினில் கிடைக்கும் ஆற்றலை செம்மையாக கிராங்க் சாஃப்டிற்கு அனுப்புவதற்கு டேஷ் பயன்படுகிறது.
பிஸ்டன். ஆற்றல் வந்து கிராங்க் சாஃப்ட்டுக்கு போகிறதுக்கு பிஸ்டன் பயன்படுகிறது. நீங்கள் ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராகவே வந்து உங்களுக்கு வீடியோஸ் வரும், அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.